அப்ப ஒரு சமயம் அவரால பூஜை செய்ய முடியல, வெளியில போக வேண்டிய வேலை. அப்ப அங்க இருந்து பிள்ளைய கூப்பிட்டு சொல்றா, இன்னைக்கு ஒரு நாள் நீ பூஜை பண்ணிடு, நான் வந்து மாலை நேர பூஜையை நான் செய்யறேன். அப்ப அந்த பிள்ளை சரிப்பா ஒத்துக்கிறான். அவங்க அம்மா முத முறையா பிள்ளை பூஜை பண்ண போறான். அதனால பக்ஷணங்கள்லாம் நிறைய செஞ்சு வைக்கிறான். பிள்ளையாருக்கு எது ரொம்ப பிடிக்கும்? கொழுக்கட்டை. ரொம்ப அழகா செஞ்சு வைக்கிறான். ஏன் பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை படைக்கிறோம்? கொழுக்கட்டை படைக்கிறதுக்கான காரணம் என்ன? விநாயகருக்கு பிடிக்கும்னு படைக்கிறோமா? விநாயகர் சாப்பிடுறாருன்னு படைக்கிறோமா? ஒருவேளை விநாயகர் சாப்பிட்டா என்ன நடக்கும்? அடுத்த முறை பிள்ளையாருக்கு கொழுக்கட்டையே வைக்க மாட்டோம், விற்கிற விலைவாசிக்கு, இல்லையா? ஏன் நம்ம பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை பிடிச்சு வைக்கிறோம் அப்படின்னா, தத்துவ ரீதியாக ஒரு காரணமும் ஆன்மீக ரீதியாக ஒரு காரணமும் உண்டு. கொழுக்கட்டையை பார்த்தீங்கன்னா மேல வந்து மாவு இருக்கும், உள்ள பூரணம் இருக்கும். அந்த மேல இருக்கக்கூடிய மாவு தான் நம்முடைய உடல்னு வச்சுக்கோங்க. உள்ள இருக்கக்கூடிய பூரணம் நம்முடைய ஆன்மா. அப்ப இந்த ஆன்மா இனிப்பானது, அதை மேலே போர்த்தி இருக்கக்கூடிய அந்த மாவு போன்ற உடல் கடினமானது. இந்த ஆன்மாவை இறைவனிடத்துல சேர்க்கணும். அதற்கு ஒரு தத்துவமாக கொடுக்கிறாங்க. என்னையே நான் உனக்கு அர்ப்பணித்தேன், இந்த உடலும் உயிரும் உனக்கானது இறைவா அப்படின்னு நம்மை நாமே இறைவன் கிட்ட படைக்கிறது. நம்மளால அது செய்ய முடியாது. ஆனா கொழுக்கட்டையை பிடிச்சு அதன் வாயிலாக அதை நாம இறைவனுக்கு கொடுக்கிறோம். இதுக்கு ஒரு ஆன்மீக கதை உண்டு. ஞானபாலி அப்படின்னு ஒரு பேரரசன், மிகுந்த பக்தன், விநாயகர் மேல தீராத பக்தி கொண்டவன். அந்த ஞானபாலி அப்படிங்கிற அரசனுக்கு அந்த நாட்டிலே ஒரு தீராத பஞ்சம் வருது. இப்ப அந்த பஞ்சத்தை போக்குவதற்காக என்ன செய்யறாங்க? யாகம் வளர்க்கிறாங்க. அந்த யாகத்தின் போது பொதுவாக யாகம் அப்படிங்கிறது பாதியில தடைபடக்கூடாது. அந்த யாகம் நடந்து கொண்டே இருக்கும் போது விதி வயசத்தால இந்த ஞானபாலி அங்கே வந்த தேவலோக பெண் திலோத்துமை, அவளை பார்த்த உடனே தன்னை மறந்து அவ பின்னாடி போயிடுறான். இப்ப யாகம் பாதியிலே நின்னுடுச்சு. இப்ப மீண்டும் வரா யாகத்துக்கு. அங்க இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் சொல்றாங்க, யாகம் பாதியில தடைபட்டுச்சு, அதனால இந்த யாகத்தை தொடர வேணாம், இன்னொரு நாள் செய்யலாம் அப்படின்னு. ஆனா ஞானபாலி ஒத்துக்கல. இல்ல இல்ல, இன்னொரு நாள்லாம் செய்ய முடியாது, இதையே அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த யாகத்தை தொடர்ந்து செய்யறான். அப்ப அங்கே எழுந்த அஷ்டதிக்கு பாலகர்கள் அவனை சபிச்சிடுறாங்க. இப்படி ஒரு அபத்தத்தை நீ செய்த காரணத்தினால ஒற்றை கண் பூதமாக திரிவாய் அப்படின்னு சாபம் கொடுக்கறாங்க. அப்போ அப்பேற்பட்ட பேரரசன் ஒற்றை கண் பூதமாக சுத்துறான். அது சாதாரணமா இல்ல, பாக்குற உயிர்களை எல்லாம் கொன்று சாப்பிடுறான். அவனுக்கு பசி தீரவே இல்லை. அதனால என்ன, மக்கள் எல்லாரும் பயப்படுறாங்க. இதை பார்க்கிறாங்க, எல்லாரும் போய் விநாயகர் கிட்ட முறையிடுறாங்க. விநாயகர் பார்க்கிறார், ஏன்னா அவன் பக்தன், விநாயக பக்தன். அவன் பூதமாக சாபம் பெற்ற பிறகும் கூட விநாயகரை வழிபாடு செய்வதை அவன் நிறுத்தவில்லை. அதனால பாக்குறாங்க, விநாயகர் கிட்ட போய் சொல்றாங்க, விநாயகா எங்களை காப்பாத்து, உன்னுடைய பக்தன் பூதமாக மாறி எங்களை எல்லாம் வதைக்கிறான், எங்களை காப்பாத்து. இப்ப விநாயகர் பார்க்கிறார், ஞானபாலியை கொல்லணுமா? ஞானபாலியை கொல்ல முடியுமா? அவன் என்ன பண்ணாலும் அவன் நம்முடைய பக்தன். அந்த விநாயக பெருமான் எதிரில வந்த உடனே ஞானபாலிக்கு புரிந்து விட்டது, வந்திருப்பது நாம் வணங்கக்கூடிய விநாயகன் அப்படின்னு. அப்ப ஞானபாலி தன்னுடைய தவறை உணர்ந்து விநாயக பெருமான் கிட்ட சொல்றார், விநாயக பெருமானே, நான் நிறைய தவறு இழைச்சிட்டேன், இதனால எனக்கு சொர்க்கத்திலும் இடம் கிடையாது, ஆனால் நீ என்னை ஏற்றுக்கொள், சதா நான் உன்னோடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்கிறார். இப்ப விநாயக பெருமான் என்ன பண்றார், பெரிய உருவமாக எடுத்து அந்த ஞானபாலியை அப்படியே கொழுக்கட்டையாக பிடித்து வயிற்றுக்குள்ளே போட்டுக்கிறார். இன்னைக்கும் நாம் கொடுக்கக்கூடிய அந்த கொழுக்கட்டை ஞானபாலியைத்தான் சென்றடைகிறது. இப்ப ஞானபாலி கதையின் மூலமாகத்தான் இந்த கொழுக்கட்டை தத்துவம் நமக்கு பிறந்தது. இப்படியாக விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச பதார்த்தம் கொழுக்கட்டை. இத நிறைய செஞ்சு கொடுக்கிறா யாரு? நான் எங்க விட்டேன் கதைய? நம்பியாண்டார் நம்பி. அந்த நம்பியாண்டார் நம்பிக்கிட்டே அவங்க அம்மா கொழுக்கட்டைய நிறைய செஞ்சு கொடுக்குறா, தன் பிள்ளை போய் பூஜை செய்யணுங்கிறதுக்காக. இப்ப பூஜைக்கு போறா, குழந்தைக்கு பூஜை எல்லாம் பண்ண தெரியாது, ஏதோ அவங்க அப்பா பண்ணதை பாக்குறான், அவ்வளவுதான். இப்ப பாக்குறான், பூஜைய பார்த்த மாதிரியே செய்ய போறான், அவ்வளவுதான். அப்ப என்ன நடந்துச்சு? கையில தண்ணி எடுத்துக்கிட்டான், பூஜைக்கான மலர்களை பறிச்சுக்கிட்டான். நேரா போனா பிள்ளையார பார்த்தா, பிள்ளையாரப்பா எனக்கு மந்திரம்லாம் தெரியாது, அப்பா எப்படி செய்யறாரோ அதே மாதிரி செஞ்சுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல இருந்த வஸ்திரத்தை எடுத்தா, தண்ணிய ஊத்தினான், அபிஷேகம் செஞ்சா, மீண்டும் புதிய வஸ்திரம் போட்டா, அதன் பிறகு அங்க இருந்த மலர்களை சாத்திட்டான். இப்ப சாப்பாடு கொடுக்கணும்ல, அந்த பிள்ளைக்கு தெரியாது விநாயகர் நேரா வந்து சாப்பிட மாட்டாருன்னு அந்த பிள்ளைக்கு தெரியாது. அந்த பிள்ளை என்ன நினைச்சுக்கிச்சுன்னா, விநாயகர் வந்து எல்லாத்தையும் சாப்பிடுவாருன்னு நினைச்சுக்கிச்சு. அப்போ அங்கே விநாயகரை கூப்பிடுறான், எல்லாம் முடிஞ்சிருச்சு, உன்னை குளிப்பாட்டியாச்சு, உனக்கு புதிய துணி எல்லாம் உனக்கு பசிக்கும்ல, வந்து சாப்பிடு, அம்மா நிறைய பக்ஷணம் கொடுத்துருக்கா, வந்து சாப்பிடு அப்படின்னு கூப்பிடுறா. சுவாமி வரல. எங்கேயாவது பிள்ளையார் வந்து சாப்பிடுவாரா? நம்ம நினைச்சுக்கிறோம்ல, கல்லு எங்கேயாவது சாப்பிடுமா? அதுதான் நம்முடைய பக்தி. நாம வைக்கிற பதார்த்தத்தை சுவாமி சாப்பிடவா போறாரு அப்படிங்கிறதுதான் நம்முடைய பக்தி. ஆனா அந்த பிள்ளை அப்படி நினைக்கல. நான் படைச்ச அந்த பிரசாதத்தை சுவாமி சாப்பிடணும்னு நினைச்சிச்சு. அதனால என்ன பண்ணுச்சு? குழந்தை பிள்ளையார கூப்பிடுது, கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குது, வரல. ஒரு கட்டத்துக்கு மேல அழ ஆரம்பிச்சிருச்சு. நீ சாப்பிடலன்னா என் அப்பா திட்டுவாரு, என்ன அடிப்பார். இப்ப நீ சாப்பிடு, இல்லைன்னா உன்னுடைய சிலையே என்னுடைய தலையால முட்டிக்கொள்வேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை அந்த விக்கிரகத்துல பிள்ளையார் மேலேயே போய் இடிச்சுக்குது. அதை பார்த்து சும்மா இருப்பாரா நம்ம பிள்ளையார்? இப்ப உடனே காட்சி கொடுக்குறார், உனக்கு என்னடா வேணும்? எனக்கு எதுவும் வேணாம், நீ இதெல்லாம் சாப்பிடு. அம்மா ஆசை ஆசையா செஞ்சு கொடுத்தா நீ இதெல்லாம் சாப்பிடு. சரி, பிள்ளையார் எல்லாத்தையும் சாப்பிட்டார். கொஞ்ச நேரத்துல அங்க இருந்த பக்ஷணம் எல்லாம் காலி. வெறும் தட்டை தூக்கிட்டு வீட்டுக்கு போறான். போனா அம்மா கேக்குறா, எங்கடா பக்ஷணம்? சுவாமி சாப்பிட்டாருமா. இது நம்ப முடியுமா? இன்னைக்கு யாராவது அதை சொன்னா நம்புவோமா? அன்னைக்கும் நம்பல. அம்மா கேக்குறா, பொய் சொல்றியாடா, உனக்கு சரியா படிக்கதான் தெரியாதுன்னு நினைச்சேன், நீ பொய்யும் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா, அட பாவமே அப்படின்னு சொல்லி அம்மா அழ ஆரம்பிச்சிட்டா. இது வந்து என்ன தெரியுது? அன்னைக்கெல்லாம் தான் பிள்ளை பொய் சொன்னா அம்மா அழுதுருக்கா, அப்பா அடிச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. இன்னைக்கு அப்படி கிடையாது. குழந்தைங்களை அடிக்க கூடாது. கேட்டா ஜென்டில் பேரண்டிங் இல்லையா? அடிக்க கூடாது, திட்டக்கூடாது. அப்படி அடிச்சா திட்டுனா குழந்தைங்களுக்கு மனநோய் வந்துருமா. இந்த யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் இன்னைக்கு ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. அட பாவீங்களா, நாங்கெல்லாம் நிறைய அடி தின்னுதாண்டா வளர்ந்துருக்கோம், நாங்க என்னன்னா மென்டலாவா போயிட்டோம்? இல்ல இல்ல. அப்ப இன்னைக்கு காலகட்டம் அப்படி ஆகி போச்சு. அப்ப அம்மா என்ன பண்ணிட்டா? அழ ஆரம்பிச்சுட்டா. அவருடைய கணவர் வரார், குழந்தை பொய் சொல்றாங்க, அந்த பிரசாதத்தை எல்லாம் சாமி சாப்பிட்டாருன்னு சொல்றாங்க அப்படிங்கிறா. அப்பாவுக்கு கோபம் வந்துருச்சு. அம்மா அழதான் செய்வா, அப்பா என்ன பண்ணுவாரு? அடிப்பாரு. செம்ம காட்டு காட்டுறாரு. ஆனா குழந்தை தீராம சொல்லுது, இல்லம்மா இல்லப்பா சாமி சாப்பிட்டார், சாமி சாப்பிட்டார். இப்ப சொல்லிக்கிட்டே இருக்கான், அடி வாங்கிக்கிட்டே இருக்கான். அவங்க அப்பாவுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, பிள்ளை ஏன் இதை தீராம சொல்லுது? இப்ப அடுத்த நாள் டெஸ்ட் பண்றார், மறுபடியும் பக்ஷணம் செய்ய சொல்றாரு. அம்மா செய்யறா. குழந்தைய கூப்பிடுறார், இன்னைக்கு நீ இதை போய் குடு சாமிக்கு. அவன் அதை சாப்பிடல, சுவாமி வந்து சாப்பிடல அப்படின்னா நான் கொடுக்கிற தண்டனை நீ ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இப்ப அடுத்த நாள் அந்த பக்ஷணங்களோட மறுபடியும் நம்பியாண்டார் நம்பி போறார். திருநாரையூர்ல இருக்கக்கூடிய பொல்லா பிள்ளையாரை பாக்குறதுக்கு போறார். அதே மாதிரி பக்ஷணம் வைக்கிறார், பிள்ளையார் வரல. மறுபடியும் இடிச்சுக்க போறார். அப்ப மறுபடியும் பிள்ளையார் வந்து அந்த பக்ஷணத்தை எல்லாம் சாப்பிட்டு முடிக்கிறார். அப்பதான் அவங்களுக்கு தெரிஞ்சது, உண்மையிலேயே வந்து சாப்பிட்டது கடவுள் அப்படின்னு. அந்த பிள்ளையார் தான் அந்த நம்பியாண்டார் நம்பிக்கு அருள் செய்தார். சரிடாப்பா, நான் ரெண்டாவது முறை வந்து சாப்பிட்டுட்டேன், உனக்கு இப்ப என்னடா வேணும்? எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், எல்லாரும் என்ன ஏதோ முட்டாள்னு சொல்றாங்க, எனக்கு படிப்பே வரலன்னு சொல்றாங்க, எனக்கு இந்த ஞானம், நீதான் பெரிய ஞான கடவுள்னு சொல்றாங்களே, எல்லாரும் உன்னை ஞான மூர்த்தின்னு சொல்றாங்களே, ஞான கொழுந்துன்னு சொல்றாங்களே, எனக்கு அதுல இருந்து கொஞ்சோண்டு கொடுக்குறேன், எனக்கு அந்த ஞானத்தை மட்டும் கூட, எனக்கு படிப்பே வர மாட்டேங்குது அப்படின்னு அந்த குழந்தை கேக்குது. இப்ப இருக்கிற குழந்தை என்ன கேட்கும்? வகை வகையா வெரைட்டி வெரைட்டியா டாய்ஸ் கேட்பாங்க, போன் கேட்பாங்க இல்லையா? அந்த குழந்தை கேக்குது, எனக்கு ஞானம் வேணும் அப்படின்னு கேக்குது. சுவாமி கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறார்? உன்னுடைய ஞானத்தால பிற்காலத்துல நீ திருமுறைகளை படிப்பாய். அந்த நம்பியாண்டார் நம்பிதான் நமக்கு திருமுறைகளை கண்டெடுப்பதில் ராஜராஜ சோழனுக்கு உதவியாக இருந்தார் இல்லையா? இத்தனை வரலாறும் நமக்கு விநாயக பெருமானுடைய அறுபடை வீடுகள்ல உண்டு. நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது. ஆனா அந்தந்த பிள்ளையார் அங்கங்க இருக்கிறாருன்னு மட்டும் தெரியும். திருநாரையூர்ல ஆறாம் படை வீடாக நமக்கு விநாயக பெருமான் இருக்கிறார். இந்த அறுபடை வீடும் தான் விநாயகருடைய அறுபடை வீடுகள். நம்ம விநாயக பெருமானை வழிபட்டால் நமக்கு வாழ்க்கையில சகலமும் சித்தியாகும். இங்க இருக்கக்கூடிய விநாயகருக்கே வரசித்தி விநாயகர் அப்படின்னு பேரு. மதுரையிலும் சுவாமிக்கு சித்தி விநாயகர்னு பேரு. சித்தினா என்னன்னா, நாம நினைக்கக்கூடிய காரியங்களை சித்தமாக்க தரக்கூடியவர்.